அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொழும்பு மாநகர சபையினுடைய தோல்விக்கு பின்னரான வெற்றி சொல்லும் செய்தி என்ன?
இது எங்களோட ரெண்டாவது பட்ஜெட் இந்த வருஷத்தை. நாங்கள் ஃபர்ஸ்ட் பட்ஜெட்டில் வந்து நாங்கள் தோத்தோம். இது எங்களோட ரெண்டாவது பட்ஜெட்டில் எங்களோட ஒரு குறைபாடு மீக்கலை. நாங்கள் அதே பட்ஜெட்டை தான் நாங்கள் இதில் நாங்கள் முன் வச்சோம். ஆனால் எங்களோட எங்களுக்கு விபக்ஷியலும் ஈக்கிற ஆக்கள் போன முறை எங்களுக்கு சுயாதீனமாக தராத ஆக்களும் எங்களுக்கு அவங்களோட கட்சியிலேருந்து ஒரு ஆக்கள்களும் சேர்ந்து எங்களுக்கு இந்த முறை ஓட் போட்டதால் நாங்கள் வந்து இந்த பட்ஜெட்டை நாங்கள் வெத்திக்கிறோம். ஏன்னா அவங்களோட மனசாட்சிக்கு தெரியும் இந்த பட்ஜெட்டில் ஒரு பிழையும் இல்லை. இவ்வளோ நாளாக ஸ்ரீலங்காவில் வந்து கொழும்புல வந்து போன வருஷம் நாங்கள் எடுத்தேன்னு சொன்னா இவங்களோட விபக்ஷ ஆண்டு காலம் வந்து ஆயிரத்தி அறுநூறு கோடி ஆயிரத்தி எழுநூறு கோடி தான் மேக்சிமம் போயிட்டிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் இந்த முறை பட்ஜெட் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது கோடிக்கு நாங்கள் பட்ஜெட் செஞ்சுக்கிறோம். அதுக்கான கணக்கு வழக்கையும் நாங்கள் காட்டிக்கிறோம், நாங்கள் என்ன மாதிரி நாங்கள் எடுக்க போகிறோம். அப்போ அதுலேயும் விபக்ஷ வந்து ஆக்கள் வந்து அதையும் குழப்பி கொண்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து மைய ஸோ மயான பூமி அந்த சாரி அந்த பில்டிங் வந்து நாங்கள் ஒரு அஞ்சு கட்டுறதுக்கு நாங்கள் பதினஞ்சு கோடி நாங்கள் ஒதுக்கி இருந்ததை வந்து இவங்க வந்து நினச்சிட்டாங்க அந்த பாலர் வந்து நாங்கள் வந்து கட்டி இன்கம் பதினஞ்சு கோடி எடுக்க போகிறோம்னு சொல்லி. அதே ஃபர்ஸ்ட் அவங்களோட ஃபெயில். அடுத்தது நாங்கள் இதில் எடுத்தோன்னு சொன்ன இவ்வளோ நாளாக கொழும்புல இல்லாத பத்து கிரவுண்டுக்கு நாங்கள் வந்து லைட் போடுறோம். நைட்டுக்கு வந்து வேலை முடிஞ்சு வந்து நைட் ஃபுல்லாக அவங்களுக்கு விளையாடலுமான ஒரு கிரவுண்ட் ஒன்று நாங்கள் செய்கிறோம். விஹாரமாதேவி பார்க் உங்களுக்கு போனால் விளங்கும், சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட்டிக்கிட்ட மழை பெஞ்சு ஒதுங்குறதுக்கு ஒரு கூரை இல்லை. அப்போ அதுக்கு வந்து நாங்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி கிட்ட நாங்கள் ஒதுக்கிக்கிறோம். வந்து நாங்கள் ஃபுல் விஹாரமாதேவி பார்க்கில் சத்துட்டியான மாதிரி ஒரு கன்செப்டோட பிள்ளைகளுக்கு விளையாடக்கூடிய மாதிரி ஃபுல் ஒரு இதொன்று நாங்கள் செய்கிறதுக்கு நாங்கள் ஒதுக்கிக்கிறோம் இந்த பட்ஜெட்டில். அடுத்தது இவ்வளோ நாளாக லைப்ரரி உங்களுக்கு தெரியும், எல்லாரும் வந்து ஃபேனில் தான் லைப்ரரியில் படிப்பாங்க, சத்தம் வேறு. நாங்கள் வந்து இந்த முறை பட்ஜெட்டில் ரெண்டு லைப்ரரிக்கு நாங்கள் ஏசி போடுறதுக்கும் நாங்கள் ஒதுக்கிக்கிறோம் எங்களோட சல்லியில். அடுத்தது உங்களுக்கு தெரியும், இவ்வளோ நாளாக வந்து டீச்சர்ஸ் மார்களுக்கு இருபதாயிரம் ரூபா கொடுத்த சம்பளத்தை முப்பதாயிரம் ரூபா கேட்குது மொண்டசூரி டீச்சர்ஸ் மார்களுக்கு முனிசிபலால் நாங்கள் பார்க்குற மொண்டசூரிகளுக்கு. அடுத்து உங்களுக்கு தெரியும் இந்த பட்ஜெட்டில் வந்து இவங்க இவ்வளோ எங்கள் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா நாங்கள் வந்து ஒரு மூணு டிபார்ட்மெண்ட்டை நாங்கள் உங்களுக்கு உதாரணம் காட்டுறேன். டிராஃபிக், டிராஃபிக் தான் பார்க்கிங். பார்க்கிங் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நீங்கள் பார்த்தேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு நாலு கோடி தான் வருமானம் ஈந்திக்குது. அதுக்கு போகிற ஆறு கோடி எட்டு கோடி பத்து கோடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்களுக்கு மொத்தமாகவே வந்துக்குது பதினேழு கோடி பதினெட்டு கோடி சாரி. இந்த முறை நாங்கள் எங்களோட கவர்மெண்ட் வந்த போகிற இந்த ஆறு மாசத்துக்குள்ளுக்கு எங்களுக்கு முப்பத்தி மூணு கோடி எங்களுக்கு இன்கம் கொண்டு வரையிலுமா விற்குது. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, எழுபத்தஞ்சு கோடி எரியஸ் இருக்குது. அப்போ இந்த எரியஸ் யார்ட சல்லி? இது எங்களோட கொழும்புல இருக்கிற மக்களோட வரி பணத்துல அது வர வேண்டிய சல்லி. அது எங்களுக்கு வந்தா தான் எங்களோட கொழும்பு டெவலப்மெண்ட் எங்களுக்கு கொண்டு போகலும். நாங்கள் வரும்போது அட்வர்டைஸ்மெண்ட் எடுத்தா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எல்லாம் மூணு கோடி நாலு கோடி அட்வர்டைஸ்மெண்ட் சொல்ற இந்த ரோட்ல இருக்கிற போர்ட்ஸ்ல நாங்கள் உங்களுக்கு பேசுறது. போன வருஷம் பார்த்தா கிட்டத்தட்ட பத்து கோடி இருந்தது. இந்த வருஷம் நாங்கள் வந்தோடனே பதினேழரை கோடி ஆகுது. இதெல்லாம் பரவாயில்லை. என்டர்டைன்மெண்ட்டை பத்தி அவங்க பேசினாங்க. என்டர்டைன்மெண்ட் டேக்ஸ்ன்றது இவ்வளோ நாளா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எல்லாம் பார்த்தா மூணு கோடி ரெண்டு கோடி நாலு கோடி நீந்தது. போன வருஷம் இருபது கோடி தான் நீந்துச்சு. எங்கட கவர்மெண்ட் வந்த போறோம் நாற்பத்தி மூணு கோடிக்கு நாங்கள் கொண்டு வந்துக்கிறோம். இருபத்தி மூணு கோடி கூடி. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த மூணு டிபார்ட்மெண்ட்லேயே நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது கோடி எங்களுக்கு கொண்டாரையிலும் ஆவிச்சுண்டா எங்கிட்ட இங்கே இருபத்தி மூணு டிபார்ட்மெண்ட் இருக்குது. சில டிபார்ட்மெண்ட்ல ஒரு டிபார்ட்மெண்ட் கீழே ஆறு ஏழு செக்ஷன் இருக்குது. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு ரெண்டாயிரத்து எட்நூறு கோடி போகலுமா இயலாதாண்டு சார். அதால நாங்கள் நம்புறோம் எங்களுக்கு இந்த முறை ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி எங்களுக்கு கட்டாயம் செய்ய இயலும். செஞ்சு இந்த கொழும்புல ஒரு மாத்தம் வந்தா இவங்களோட ஓட்ஸ் இதுக்கு போற கிடைக்கான்ற பயத்துல தான் இவங்க இவ்வளோ இவங்களோட இதை காட்டுறாங்க.
வென்றது மக்கள், பெருமையுடன் கூறும் மேயர்.
ඉතාම සතුටින් ඉන්නේ අද.
මම හිතන්නේ අපි සතුටු වෙන කාරණාව තමයි මේ දෙවෙනි වර කියවීමේදී ජනතාව වෙනුවෙන් අපි හදාගත්ත ජනතාවාදී අයවැයක්. ඒක දිනනවා කියන්නේ ජනතාව දිනන එක. ඉතින් අපි ඒ ගැන සතුටු වෙනවා අනිවාර්යයෙන්.
நாம் முஸ்லிம்கள்.
පළවෙනි පාර
இஸ்லாம் அநியாயத்திற்கு துணை போகக்கூடாது என்று போதிக்கின்ற ஒரு மார்க்கம் என்ற அடிப்படையிலேயே இந்த மக்கள் நலன் சார்ந்த பட்ஜெட்டை ஆதரித்ததாக ஜொஹரா புகாரி கூறுகின்றார்.
வாக்களித்திருக்கின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிச்சயமாக இன்றைய நாளிலே மிகப்பெரிய பேசு பொருளாக மாறக்கூடியவர் நீங்கள் தான். இன்றைய நாளிலே உங்களுடைய மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் வழங்கியதாக சொன்னீர்கள் உங்களுடைய வாக்கை. சொல்லுங்கள் உங்களுடைய கருத்துக்களை.
அஹ், நிச்சயமாக நான் அஹ், என்னுடைய மனசாட்சிக்கு அஹ், விரோதம் இல்லாம, அஹ், அல்லா ரசூலுக்கு விரோதம் இல்லாம தான் நான் இன்றைக்கு இந்த முடிவெடுத்தேன். அஹ், யாருடைய அந்த பலப்பேமையும் இல்லாம நான் சுயமாவே நான் எடுத்த ஒரு முடிவு தான் இது. ஒரு மக்களுக்காக வேண்டி எடுக்கப்பட்ட ஒரு அஹ், தீர்மானம் என்றதுனால நான் இதுக்கு ஆதரவாக வாக்களிச்சேன்.
நியாய அநியாயத்திற்கு அப்பால் கட்சி தீர்மானமே மேலானது நிசாம் காரியப்பர்.
கடந்த முறையில்.
உடைய கொழும்பு மாநகர சபையின் பட்டியல் உறுப்பினர், அதாவது தேர்தல் வட்டாரத்தில் கேட்டு வென்றவர் அல்ல, போனஸ் அடிப்படையில் பட்டியல் உறுப்பினராக கட்சியும் தலைமைத்துவத்தினாலும் கட்சியினாலும் அங்கத்தவராக்கப்பட்ட சகோதரி ஜொஹரா புகாரி அவர்கள் இன்று கட்சியின் கூட்டு தீர்மானத்துக்கு எதிராக செயல் செயல்பட்டு கொழும்பு மாநகர சபை வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார். இது சம்பந்தமாக ஏற்கனவே கட்சி உறுப்பினர்கள், அதாவது கொழும்பு மாநகர சபை சேர்ந்த கவுன்சிலர்ஸ், அந்த உறுப்பினர்கள் எல்லாரும் தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவருடைய தலைமையில் கூடி ஒட்டுமொத்தமாக கூட்டு முடிவு ஒன்று எடுக்கப்பட்டு அமீர் என்ற முறையில் தலைவருடைய ஒரு தீர்மானம் கொடுக்கப்பட்டிருந்தது, இந்த வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்று. இதை மீறித்தான் சகோதரி ஜுஹரா புகாரி அவர்கள் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார். உடனடியாக அவருடைய உறுப்புரிமையை இடைநிறுத்துவதற்கு தலைவர் எனக்கு கொடுத்த அறிவித்தலின் அடிப்படையில் நான் அவருக்கு எழுத்து மூலமாக அறிவித்திருக்கின்றேன். மேலும் ஒழுக்காற்ற நடவடிக்கை எடுப்பதற்காக அவரிடம் விளக்கம் கோரியிருக்கின்றோம். இந்த விளக்கம் சத்தியகரதாசி அடிப்படையில் ஒரு கிழமைக்குள் வழங்கப்பட வேண்டும்.
அப்படி வழங்க தவறினால் தொடர்ந்தும் அவருக்கு எதிரான வழக்கு வழக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் அந்த விளக்கத்தை கொடுக்கும் பட்சத்தில் அது சம்பந்தமாக தலைமைத்துவத்துக்கு கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டு அந்த விளக்கத்தில் உள்ள விடயங்கள் சம்பந்தமாக ஆராய்ந்து அடுத்த நடவடிக்கை எடுக்க நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
மக்களினுடைய கருத்துக்களும் எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால், ஆஹ், சுமார் ஏழு எட்டு தசாப்தங்களாக இந்த மாநகர சபையை பலரும் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். அவர்கள் பல்வேறு விதமான அஹ், வினைகளை ஆற்றியிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் இப்போது என்பிபி, அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையிலான அரசுக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே வந்து அஹ், ஆறு மாதங்களுக்குள்ளால உண்மையிலே வந்து ஆற்றக்கூடிய பல கர்மங்கள் அஹ், ஆற்றப்பட்டிருக்கின்றன என்பதும் மறுக்கப்பட முடியாத விடயம். வெறும் ஆறு மாதங்களில் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்ற இந்த கொழும்பு மாநகர சபைக்கு இன்னும் அஹ், சில கால அவகாசத்தை கொடுத்தால் பல்வேறு விதமான மக்கள் நலன் சார்ந்த விடயங்கள் அஹ், மக்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு ஆழமான நம்பிக்கையும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அஹ், பொறுத்திருந்து பார்ப்போம்.